வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு.
ரணில் விக்ரமசிங்க அச்சத்தில் எமது கட்சியின் முன்னாள் உறுப்பினர்களை விலைக்கு வாங்கும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசான் பதியுதீன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கை மக்கள் காங்கிரசுடைய கட்சி தலைமையும் கட்சியும் செய்து வருகின்ற நாடளாவிய ரீதியிலான பிரச்சாரத்தை கண்டு ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கேஸ் கட்சிக்காரர்கள் என்று அச்சத்தினால் எமது கட்சியில் ஒரு சில உறுப்பினர்கள், முன்னாள் உறுப்பினர்களை விலைக்கு வாங்குகின்ற படலம் ஆரம்பித்திருக்கிறது. அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்ட காரணத்தினால்தான் இவ்வாறு ஒரு நாடகத்தை ஆடத் தொடங்கி இருக்கிறார்கள். என்றாலும் இவர்கள் செல்வதனால் கட்சிக்கோ கட்சியுடைய கொள்கைக்கோ கட்சியுடைய நிலைப்பாட்டுக்கோ எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. இன்ஷா அல்லாஹ் மன்னார் மாவட்டத்திலே அதே போல வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களிலே அதிகபட்ச வாக்குகளால் tamil, கத்தோலிக்க, இந்து, இஸ்லாமிய மக்கள் சஜித் பிரேமதாசாவை வெல்ல வைக்க ஒன்றுபட்டிருக்கிறார்கள். இன்னும் வேகமாக செயல்படுகிறார்கள் இவர்கள் சென்ற பிறகு. கட்சியிலிருந்து ஒரு சிலர், கட்சியுடைய முன்னாள் தவிசாளர் உட்பட ஒரு சிலர் கட்சியை விட்டு சென்று கட்சியுடைய முடிவுக்கு கட்டுப்படாமல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது கட்சியை பொறுத்தவரையில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தப் போவதில்லை. அவர்கள் அவ்வாறான ஒரு முடிவை கட்சியுடைய முடிவுக்கு மாற்றமாக எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கட்சியுடைய ஆதரவாளர்கள் வழங்கி கௌரவப்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் அவருடைய மக்களையும் கட்சி தலைமையும் கட்சியையும் விட்டுவிட்டு போனது கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் மக்களுக்கும் செய்த துரோகமாகும். இவற்றை பொறுத்தவரையிலே கட்சியுடைய முடிவை பொறுத்தவரையிலே எந்த மாற்றமும் இல்லை. கட்சி இன்னும் பலமாக சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக என்னுடைய மாவட்டத்தில் உள்ள ஆதரவாளர்களும் வேட்பாளர்களும் ஏனைய உறுப்பினர்களும் செயல்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் அதே போல பாராளுமன்ற தேர்தல்களில் கோட்டாபே ராஜபக்ச என்பவர் மோசமானவர், அவருக்கு வாக்களிக்க முடியாது, எனவே சஜித்துக்கு வாக்களியுங்கள் என்று வாக்கு கேட்டோம். அதன் பிறகு அவருடைய கோட்டாபே ராஜபக்ச அவருடைய பாராளுமன்ற தேர்தல் பிரதமராக மஹிந்த ராஜபக்ச வந்த பொழுது அந்த தேர்தலிலும் கோட்டாவுக்கு எதிரான கோஷத்தோடு தான் மக்களிடத்திலே வாக்கு கேட்டு எமது கட்சிக்கு 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள். தேர்தல் முடிந்த கையோடு அவர்கள் மூவர் கோட்டாபே ராஜபக்சவுடைய அரசாங்கத்தை ஆதரிக்க தொடங்கினார்கள். எனவே கட்சியுடைய கொள்கைக்கும் மக்களுக்கு தேர்தல் காலத்திலே சொன்ன வாக்குக்கும் மாறாக செயல்பட்டதனால் கட்சி அவர்களை நீக்கியது.
4 வருஷமாக அவர்கள் கட்சிக்கு விரோதமாக செயல்பாட்டை கொண்டிருந்ததனால் கட்சி அவர்களை உள்ளே எடுக்கவில்லை. இனி இவர்கள் மூவரும் கட்சியை விட்டு சென்றாலும் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை. முன்னரை விட கட்சி பலமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பாராளுமன்ற தேர்தல் ஒன்று நடக்குமாக இருந்தால் 10 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பாராளுமன்றத்திலே அங்கம் வகிக்கும் என்ற நம்பிக்கை எமது கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒரு கொள்கை உடையவர்கள். புதிதாக எமது கட்சியை உருவாக்கிய தலைவர் என்ற வகையிலே ஒரு கொள்கை கோட்பாட்டோடு செல்லுவதனால் கட்சி கொள்கைக்கும் மக்களுக்கு சொன்ன வாக்குக்கும் மாறாக செயல்படுவதை மீண்டும் உள்வாங்குவதே கட்சி தயாராக இருக்கவும் இல்லை, இருக்க போவதும் இல்லை. ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அனுரகுமார திசாநாயக் அவர்களும் இரவிலே பேசிக்கொண்டு பகலிலே மேடையிலே வேறு வேறாக பேசுகிறார்கள். எனவே 2 பேரும் ஒருவரை வெல்ல வைப்பதற்காக ஓடுகிறார்கள். இப்பொழுது ரெண்டாக ஓடுகின்றவர்கள் கடைசி நேரத்திலே ஒருவரை வெல்ல வைக்க ஓடுவது போல தென்படுகிறது. ஆனால் சஜித் பிரேமதாசா அவ்வாறு அல்ல. அவர் சிறுபான்மை சமூகம், எல்லா மலையக சமூகம், tamil சமூகம், தமிழரசு கட்சி, முஸ்லிம் காங்கிரஸ், திகாம்பரம் அவருடைய கட்சி, மலையக கட்சியான ராதாகிருஷ்ணனுடைய கட்சி, மனோ கணேசனுடைய கட்சி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்று இன ரீதியாக பார்க்கின்ற பொழுது கத்தோலிக்க, இந்து, பௌத்த, முஸ்லிம் எல்லோரையும் சேர்த்து ஆட்சி செய்வதற்கான ஒரு ஜனாதிபதியாக வர பார்க்கிறார். எனவே அந்த வகையிலே அவரை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாசா திருடர்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார். எனவே திருடர்கள் கூட்டம் போய் தங்களுடைய களவை மறைப்பதற்காக ரணிலோடு ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுகின்ற பணிக்காகத்தான் அவர் ஜனாதிபதியாக இந்த களத்திலே நிற்கிறார். அவரை வெல்ல வைப்பதற்காக ஓடுகின்றவர்கள் எல்லோரும் தங்களை காப்பாற்றுவதற்காக, தங்களுடைய ஊழல் களவுகளை காப்பாற்றுவதற்காக செயல்படுகிறார்கள். எனவே அந்த வகையிலே மேடைகளிலே என்னதான் பேசினாலும் ரகசியமாக அனுரவுக்கு வேலை செய்வது போலதான் எங்களுக்கு தெரிகிறது. என்றாலும் இதையெல்லாம் மக்கள் படித்தவர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள் மீண்டும் ஒரு கோட்டா யுகத்தை இந்த நாட்டிலே கொண்டு வர விரும்ப மாட்டார்கள். மீண்டும் ஒரு 6 மாச காலத்திலே NPP ஆட்சிக்கு வந்தால் விழுந்துவிடும், விழுந்த பிறகு தான் அதை கைப்பற்றலாம் என்று அவர் கனவு காணுகிறார். எனவே இதெல்லாம் நடக்காது. மக்கள் புத்தி சாதுரியமாக நல்ல ஆளணி புத்திஜீவிகளை கொண்ட டாக்டர் ஹர்ஷ எரான், கபீர் ஹசீம் போன்ற பொருளாதார நிபுணர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு இருக்கிறார்கள். எனவே அவர்களோடு சேர்ந்து எல்லா இன மதங்களைச் சேர்ந்த நல்ல மூத்த அமைச்சர்கள் அரசியல்வாதி இருக்கிறார்கள். நாட்டை அதல பாதாளத்திலிருந்து கட்டியெழுப்பி நல்ல பொருளாதாரத்தை கொண்டு வருவார்கள். இனங்களுக்கிடையிலே சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, சமாதானத்தை கொண்டு வருகின்ற ஒரு நல்ல ஆட்சி 21ஆம் தேதி மக்கள் ஒத்துழைப்பால் சஜித் பிரேமதாசாவை வெல்ல வைக்கின்ற பொழுது இந்த நாட்டிலே இன்ஷா அல்லாஹ் நடைபெறும்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ராகும் ஹக்கீமுக்குள்ள கவலை இந்த சமூகத்தை பற்றியதோ நாட்டு மக்களை பற்றியதோ அல்ல. அவருக்குள்ள பிரச்சினை கிழக்கு மாகாண முஸ்லிம் அரசியல்வாதிகள் எவருமே அமைச்சு பதவிகளை பெறக்கூடாது என்பதேயாகும் என வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது விசனம் வெளியிட்டுள்ளார். எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஹபூம் ஹக்கீம் நிற்கும் அணி படுதோல்வி அடையும் எனவும் அவர் கூறினார். இடம்பெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து ஏறாவூரில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அங்கு அமைச்சர் அலி ஷஹாரி மௌலானா, நாடாளுமன்ற உறுப்பினர் SM Mujibur உட்பட்ட இன்னும் பல அரசியல் பிரமுகர்களும் ஆதரவாளர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
தாண்டி ஒரு கேபினெட் மினிஸ்டர், ஒரு முதுகெலும்பு உள்ள அவர்தான் பஷீர் சேகுதாவூத். அது ரெண்டாவது உடைச்சேனா அதுக்காக தான் பஷீர் சேகுதாவூத் வீட்டு அனுப்பும் கேட்க விடாம உம்மா கிட்ட கூட்டி கொண்டு போய் உம்மாட தலையில சத்தியம் பண்ணி கொடுத்து பஷீரை கேளுங்க, நான் இருக்கிறேன். உம்மாட தலையில சத்தியம் பண்ணி கொடுத்து நேஷனலிஸ்ட் தருவன் என்று சொல்லி பஷீர் சேகுதாவூதுக்கு இல்லாம 2015 பஷீர் தாவூத் வீட்டுக்கு அனுப்பும். ஏன் பஷீர் சேகுதாவூத் எத்தனையோ குமாரி விஷயங்கள் எல்லாம் கையில இருந்தாலும் என்ன பலனா இருந்தாலும் அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா கேபினெட் மினிஸ்டர் அவருக்கு எடுத்ததை பொறுக்கலாம். இதே விஷயம்தான் கிழக்கு மாகாணத்தான் ஒருவன் ஹாபிஸ் நாசீர் எடுத்தார், அவர் வெளியே போட்டார். கௌரவ அலிசாஹிர் மௌலானா அமைச்சராகினார், அடுத்த நாள் வெளியே போட்டார். அல்ல, அவரோட பிரச்சனை எங்க? நான் இன்னைக்கு சவால் வர்றேன் ரவுஃப் ஹக்கீமுக்கு, முடியுமானால் சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க, வார தேர்தலில் தச்சமே நீ வேண்டாம், இது வெல்றதா இல்லை. கிழக்கு மாகாணத்துல இந்த ஹரிச நான் மினிஸ்டர் ஆக்குவேன், கேபினெட் மினிஸ்டர் ஆக்குவேன் சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லு. நான் சொல்லிங்க ஹரிசுக்கு வெக்கம் இல்லையா? ரவுஃப் ஹக்கீமுக்குள்ள பிரச்சனை கிழக்கு மாகாணத்துல யாரு ஒரு கேபினெட் மினிஸ்டரா வரப்படாது, அவ்வளவுதான் பிரச்சனை. ஆகவே நாங்க நிறைய விஷயங்களை கதைக்கலாம். ஆகவே இவ்வாறான இந்த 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 கூட்டம் போய் சேர்ந்திருக்கிறதுக்காக நாம நம்மட வாக்க சீரழிச்சு சமூகத்தை காட்டி கொடுக்கிற வேலையை அந்த வரலாற்று துரோகத்தை செய்யப்படும். ஏனென்றா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ரணில் வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக. என்ன நாங்க அல்லாஹ் கதைக்கல, ஆனா எங்களுக்கு கணக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்தில் முஸ்லிம் சமூகம், என்னுடைய வேண்டுகோள், முஸ்லிம் சமூகம் நாங்க இந்த முறை பிழை விடுவோமாக இருந்தால் ரவுஃப் ஹக்கீம் விட்ட பிழையெல்லாம் நாங்க கதைக்கலாம். ரவுஃப் ஹக்கீம் எந்த ஜனாதிபதி தேர்தலையும் வெல்ற சைட்ல இருந்ததே கிடையாது. ரவுஃப் ஹக்கீம் என்ன முடிவு எடுத்தா அது அந்த ஜனாதிபதி தேர்தல் தோக்குறது. ஆகவே ரவுஃப் ஹக்கீம் இங்க இருக்கிறதால அதானே சஜித் பிரேமதாச தோத்து. ஆகவே அந்த கணிப்பீட்டுல நாங்க முஸ்லிம் சமூகம் நாங்க வாக்களிச்சு ஆகக்கூடிய வாக்க போட்ட என்ற ஒரு பெருமையை நாங்கள் வைக்க வேணும் என்றால் எங்களுடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. காணி பிரச்சனை எங்களுக்கு இருக்கு. நாங்கள் வாக்கு போடாம போய் எதை பேசியலாம். ஆகவே அதற்காக நாங்கள் சமூகம் மிகவும் தெளிவாக இருந்து அந்த கடமையை நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.
நாடு நலிவுற்றிருந்த வேளையில், வீழ்ச்சி அடைந்த வேளையில் இந்த நாட்டை பொறுப்பேற்கும்படி சஜித் பிரேமதாசவுடன் கூறப்பட்டது. புறமுதுகு காட்டி பின்கதவால் ஓடினார். ஒலிம்பிக்கில் ஓடியிருந்தால் வெற்றி பெற்றிருப்பார். රට රකින රනිල් දිනන රනිල් කතර ගහනෝ ගෑස් සිලින්ඩර් ලකුණට කියමින් அடுத்து இந்த
ஜனாதிபதி தேர்தலில் யாழ் மக்கள் தனக்கு கட்டாயம் வாக்களிக்க வேண்டுமென்று அனுர மிரட்டியுள்ளார் என அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு. தம்பிராசா தெரிவித்துள்ளார். இதேவேளை tamil மக்கள் அனைவரும் சங்க சின்னத்தில் வாக்களித்து தமிழினத்தின் ஒற்றுமையை சர்வதேசத்திற்கு தெரிவிக்க வேண்டுமென அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அனுர வந்து யாழ்ப்பாண மக்களை மிரட்டுகின்றார். தன்னை சிங்கள மக்கள் தெரிவு செய்ய போகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கட்டாயம் எனக்கு வாக்கு போட வேண்டும் என்ற தொனியில் மிரட்டுகின்றார். அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க, ஏற்கனவே பல துரோகங்களை செய்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சொல்லுகின்றார், அனுர tamil மக்களிடம் மிரட்டுவதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று. இதற்கிடையில் துரோகி, தமிழரசு கட்சியால் வளர்த்தெடுக்கப்பட்ட துரோகி சுமந்திரன் ஊடக பேச்சாளர் போல் அனுராவுக்காக அனுரா நல்லவர் என்று பேச முனைகின்றார். தம்பி சுமந்திரன் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரா அல்லது கடந்த கால ஜேவிபி இன்றைக்கு மக்கள் தேசிய சக்தியாக இருக்கின்ற அந்த கட்சியின் ஊடக பேச்சாளரா? அதுவரைக்கும் அமைதியாக இருந்த அனுர சொல்றார், நண்பர் சுமந்திரன் அவர்களே விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள் என்று. இந்த துரோகி சுமந்திரன் தனது சுத்துமாத்துக்களை இதோடு மட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். துரோகி சுமந்திரன் ஜேவிபி என்ற இனவாத கட்சி பல்லாயிரக்கணக்கான மக்களை ஆட்களை திரட்டி இராணுவத்துக்கு tamil மக்களை கொல்லுவதற்காக வழங்கியது ஒரு கட்சி. தன்னை மாற்றி பெயிண்ட் அடித்து தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு பேரோட வந்து மீண்டும் மக்களை ஆயுதத்துடன் மிரட்டுவதைப் போல் மிரட்டி வாக்குகளை பெற முயற்சிக்கின்றார்கள். அனைத்து தேசிய கட்சிகளின் வேட்பாளர்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஒவ்வொருவரையும் மிரட்டி, அரசியல்வாதிகளை மிரட்டி, tamil தலைமைகளை மிரட்டி தங்களுக்கு வாக்குகளை போட வைக்க முயல்கின்றார்கள். tamil மக்களே, நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எல்லா பேதங்களையும் தாண்டி, மதங்களை தாண்டி ஒற்றுமையாக சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து எப்படி 58, 56, 60ஆம் ஆண்டுகளில் ஒற்றுமையாக வாழ்ந்தோமோ அப்படி ஒரு சூழ்நிலையை தோற்றுவிக்க நாங்கள் அனைவரும் வாக்கு போட்டு சர்வதேசத்துக்கு எங்களுடைய ஒற்றுமையை, உறுதியை, எங்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் அடக்குமுறையை தெரிவிப்பதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக நீங்கள் உபயோகப்படுத்தி சங்கு சின்னத்திற்கு அனைவரும் ஒற்றுமையாக வாக்களிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாவை சேனாதிராஜா அவர்களே, நீங்கள் முதல் சொன்னீர்கள் நாங்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்போம் என்று. பின்னர் சொன்னீர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு உங்களுடைய கட்சி முடிவெடுத்தது தெரியாதென்று. பின்னர் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதாக இரகசிய தகவல்களை கசிய விட்டீர்கள். ரணில் வீட்டுக்கு வந்தவுடன் ரணிலை வாழ்த்தி அவரை ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று வாழ்த்தி அனுப்பி இருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்ன மண்டை பிழைச்சி போச்சா? பாப்பம் தம்பி, ஓமோம் தம்பி, பேசுவோம் தம்பி என்று சொல்லி சொல்லி இழுத்தடுப்புகளை தொடர்ந்தும் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களை செய்யாமல் ஏமாற்றி காலத்தை வீணடித்து எங்களோட தேச மக்களின் இருப்பை இல்லாமல் ஆக்கின்ற கேவலமான அந்த அரசியலை செய்யாமல் வயது போயிட்டு உங்களுக்கு அருளை பேந்து போச்சு. தயவு செய்து அரசியலை விட்டுட்டு வீட்டில் ஒதுங்கிருங்கள். இன்னும் கிழடுகள் அரசியலில் இருக்கணுமா? எத்தனை ஆயிரம் 18 வயது பாலகன்கள் நேர்மையாக உத்வேகமாக உண்மையாக செயற்படவல்ல எங்களோட வருங்கால சந்ததி காத்து நிற்கின்றது. நீங்கள் கிழடுகள் இந்த இடத்திலிருந்து ஒதுங்கி இளவயது 18 வயது ஆளுமையுள்ள tamil வருங்கால மன்னர்களை, tamil இளைஞர்களை அரசியல்வாதியாக வருவதற்கு தயவு செய்து வழிவிட்டு ஒதுங்குங்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை போட்டியிடும் tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரன் tamil தேசிய பொது கட்டமைப்பு நமக்காக நாம் என்னும் தொனிப்பொருளில் இன்று தேர்தல் பிரச்சாரத்தை அம்பாறை மாவட்டத்தில் முன்னெடுத்திருந்தார். தமது பிரச்சாரத்தை முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு பகுதிகளில் போலீசார் அவருடன் முரண்பட்டதனை அவதானிக்க முடிந்தது. தனது பிரச்சாரத்தை பெரிய நீலாவணை முருகன் கோயில் முன்றலில் இருந்து ஆரம்பித்த வேளை பூஜையில் ஈடுபட்டார். பின்னர் மற்றொரு பிரச்சார நடவடிக்கைக்காக செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கும் போது அங்கு வந்த பெரிய நீலவானை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் விசேட அதிரடி படையினரின் இடையூறினால் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தன. பின்னர் கல்முனை RKM சந்தி, கல்முனை தரவை பிள்ளையார் முன்றல் உள்ளிட்ட காரைத்தீவு கண்ணகி அம்மன் கோயில் பகுதிகளிலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இவ்வாறு அழுத்தங்கள் தொடர்ந்ததுடன் பாதுகாப்பு தரப்பினரால் தீவிரமாக கண்காணிப்பிற்கு உள்ளாகியுள்ளனர்.
ஒரு போராளி குடும்பம் ஒண்ணு, பெண்கள் தலைமை தாங்குற குடும்பம்.
நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள தேசியம் சார்ந்தும் தமிழ் தேசியம் சார்ந்தும் வேட்பாளர்கள் இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் தமிழர்கள், tamil பொது கட்டமைப்பின் மூலமாக இந்த வேட்பாளர் இறக்கப்பட்டிருக்கின்றார். 83க்கும் அதிகமான tamil கட்டமைப்புகள் இதில் காணப்படுகின்றன. 7 tamil தேசிய கட்சிகள் இணைந்திருக்கின்றன. நாங்கள் தமிழர்கள் tamil தேசியம் வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் tamil தேசியத்தின் பேரால் போட்டியிடுகின்ற, சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியநேத்திரன் அவர்களுக்கு தமிழர்களாகிய நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை உறுதியாக சொல்லுகின்றேன். இங்கு எங்களுடைய ஏகாம்பரம் ஐயா 90 வயதிலும் நிமிர்ந்த நிலையில் நின்று ஒரு ஆசீர்வாதம் கூறுவது போன்று இந்த ஆலயத்திலிருந்து அருமையான கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து என்னவென்றால், நாம் தமிழர், நமது சின்னம் சங்கு, சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியநேத்திரன் அவர்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று மிகவும் உறுதியாக 90 வயதிலும் அவர் அந்த tamil தேசிய கொள்கையிலிருந்து மாறாமல் இந்த கருத்தினை தந்திருக்கின்றார் என்றால் அவருடைய கருத்து எங்களுக்கு ஒரு அருள்வாக்காக ஆசீர்வாதமாக அமையும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். tamil தேசியம் வெல்ல வேண்டும், tamilar தாயகத்தில் tamil தேசியம் வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் tamil தேசியவாதியான அரியநேத்திரன் அவர்களுக்கு அவருடைய சங்கு சின்னத்திற்கு நேராக தமிழன் என்ற உரிமையோடு வாக்களிக்க வேண்டும். ஏற்கனவே 8 ஜனாதிபதி தேர்தலில் 8 ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் வாக்களித்து ஏமாந்திருக்கின்றோம். 9வது ஜனாதிபதிக்கும் வாக்களித்து நாங்கள் ஏமாற வேண்டும் என்றில்லை. உருப்படியான தீர்வு எதுவும் தராதவர்களுக்கு நாங்கள் சிங்கள தேசியவாதத்தில் நிற்கின்றவர்களுக்கு வாக்களிக்காமல் எங்களுடைய கொள்கை கோட்பாடு சூடு சொரணையோடு கூடிய சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியநேத்திரன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உரிமையோடு tamil மக்களிடம், tamil பேசும் மக்களிடம், அது வடக்கு கிழக்கில் மாத்திரமல்ல ஏனைய மாவட்டங்கள் மலையகம் சார்ந்த உணர்வுள்ள சகல தமிழர் மக்களுக்கும் இந்த உரிமை குரலை கேட்கின்றேன். சங்குக்கே வாக்களியுங்கள். அரியநேத்திரன் அவர்களை tamil தேசியத்தின் பேரால், தமிழரின் பேரால் வெற்றியடைய செய்யுங்கள். நாங்கள் ஜனாதிபதியாகவல்ல, tamil தாயகத்தில் நாங்கள் அதிகப்படியான வாக்குகளை எடுத்து உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்று உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் தொடர்பாக ஜனாதிபதியிடம் பேசியிருந்தேன். எமக்கு எல்லை நிர்ணயம் தேவையில்லை, உடனடியாக கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுள்ளேன் என tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் பேராசிரியர் முருகேசு ராஜேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அம்பாறை மாவட்டம் கல்முனை பகுதியில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் இணைப்பு அலுவலகம் ஒன்றினை நட்பிட்டி முறையில் திறந்து வைக்கப்பட்ட பின்னர் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கொண்டவாறு தெரிவித்தார். மேலும் பல கருத்துக்களும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
நான் கல்முனை தொகுதியில் பாடுறேன். ஆனால் எங்கட தொகுதியில் கல்முனை தொகுதி tamil ஏரியாக்கள் பெரிய சம்பந்தமாக பிரச்சனை இருக்கு. அதை எங்களுக்கு கேச பண்ண எட்டில் தேவையில்லை. ஆனால் நீங்கள் எங்களுக்கு செய்ததோட அக்கௌண்ட்டை போட்டு செய்து நிர்வாகத்தை செய்ய தர உறுதி அளித்திருக்கிறோம். ஜனாதிபதியோட நான் போய் கதைச்சேன், அதை போம் பட்டிருக்கார். ஆனால் செய்து தரணும். மற்றது நான் இன்றைக்கு நட்பட்டிமனை அம்பலத்தடி கோவிலில் பூசை வழிபாடுகள் ஈடுபட்டு வந்து இந்த வீட்டில் ஒப்பீஸ் காரியாலயம் திறந்து அதை இப்போ நடைபடுத்துகிறோம் இன்றையிலிருந்து. ஆனால் எங்களுக்கு தேவை என்னென்னா, எங்களோட மக்களுக்கு தேவை என்னென்னா டிஎஸ் ஆஃபீஸு தேவை, கல்வி வளையம் தேவை, திரும்ப அபிவிருத்தி தேவை, வீதிகள் ரோட்டு எல்லாம் தேவை. ஆனால் இன்னொன்று பள்ளிக்கடை முடிக்காக்கள் வந்தால் வீட்டிலிருந்து சும்மா வயது போய் கொண்டிருக்கு. அவங்களுக்கு எந்த தேவையில்லை. அவங்க கேம்பரை முடித்தா வந்தால் தொழில் கொடுக்கணும். ஆனால் எங்களை சனத்துக்கு தொழில் பார்ப்பு இல்லை. அனைத்தும் தந்து எங்களோட மக்களை அம்பாறை மாவட்ட மக்கள் படுமோசமான கஷ்டத்தில் இருக்காங்க எல்லாம். நீங்கள் பாருங்கள், இரவையில் வேறு பக்கம் பண்ணால் நல்ல படிக்க மாட்டேங்குது, எங்களோட பக்கம் படிக்கவே இல்லை. அது யாரு? அதெல்லாம் மறந்து நாங்கள் சுயேட்சையாக அம்பாறையில் இறங்கி செய்ய போகிறோம். அதுக்கு மக்கள் சொல்கிறாங்க அப்படி செஞ்சது. ஆனால் நீங்கள் வருங்காலத்தில் அதைத்தான் செய்வோம். சுயேட்சையாக இறங்கி எங்களோட மக்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் அரசாங்கத்தை கேட்டு செய்வோம். இப்போ இந்த நாட்டில் நல்லா இயங்கி கொண்டிருக்கிறது ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில். அந்த ஆட்சி எங்கிட்ட பிடிச்ச ஆட்சி. ஆனால் வேறாக்கள் சதித்தோ ஜேபிபியோ வந்து வெளில இல்லாது. ஆனால் சிங்கள ஏரியாவோட வெளில போகிறது tamil ஏரியா போட்டாலாம் முஸ்லிம்கள் சமணர்கள் எல்லாம் சேர்ந்து கிழக்கு வடக்கிலிருந்து தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை முன்னுக்கு கொண்டு வருவோம். வெற்றி உறுதி.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.